அன்பர்களே, இன்று மாத்தூர் ஸ்ரீ ஔஷதபுரீஸ்வரர் திருக்கோவிலுக்கு செல்கிறோம். இத்திருக்கோவில் தஞ்சை கும்பகோணம் சாலையில் உள்ள ஐயம்பேட்டையிலிருந்து மேற்கே மூன்று கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. தஞ்சை பெரிய கோவிலை கட்டி கொண்டிருந்த போது கோவிலுக்கான பெரிய கற்கள் மற்றும் தூண்கள் இந்த ஊரிலிருந்து தான் எடுத்து செல்லப்பெற்றன. இந்த வேலைகளை அமைச்சர்கள் மேற்பார்வையிட்டு கொண்டிருந்தார்கள். அப்போது அமைச்சர் ஒருவருக்கு கடுமையான வயிற்று வலி ஏற்பட்டது. துணைக்கு நின்ற காவலாளிகள் செய்வதறியாது தவித்தனர். அப்போது அங்கு ஒரு ஆயரும் ஆய்ச்சியும் வந்து அருகில் இருந்த மூலிகை செடிகளை பறித்து அமைச்சருக்கு கொடுக்க சிறிது நேரத்தில் அவரது வயிற்று வலி குணமாகிவிட்டது. தனக்கு மருந்து கொடுத்த ஆயர் தம்பதியை தேடினார். அவர்களோ அங்கு இல்லை. உடனே கண்களை மூடி இறைவனை எண்ணி தியானித்தார். சிவனும் பார்வதியும் காட்சி தந்து, இங்குள்ள மூலிகை செடிகளின் மகத்துவத்தை உணர்த்தவே நாங்கள் இந்த திருவிளையாடலை செய்தோம். உன்னால் கோவில் கட்டும் பணி சிறப்பாக நடைபெறும் என்று கூறி மறைந்தனர். தனக்கு மருந்து கொடுத்த மருந்தீஸ்வரருக்கு கட்டப்பட்ட கோயில்தான் இந்த மாத்தூர் ஔஷத ஈஸ்வரர் திருக்கோவில். இன்றும் இவ்வூரில் நிறைய மூலிகை செடிகள் காடாக நிறைந்து கிடப்பதை பார்க்கலாம். அதுபோல கோவிலுக்கு அருகில் பெரிய பெரிய தூண்கள் கிடப்பதையும் நாம் பார்க்கலாம். முகமண்டபம் வழியாக கோவிலுக்குள் நுழைந்தால் கொடிமரம் இருக்க வேண்டிய இடத்தில் துரிய காயத்ரி பீடஸ்தூட மாலம் உள்ளது. இது வேறு கோவில்களில் நாம் காண முடியாது. மகாமண்டபத்தில் நந்தியம் பெருமான் நெற்றிக் கண்களுடன் உள்ளார். அடுத்து அர்த்த மண்டபம். இதன் வெளியே விநாயகர் முருகப்பெருமானும் சன்னதி கொண்டிருக்கிறார்கள். கருவறையில் ஔஷதேஸ்வரர் லிங்க வடிவில் காட்சி தருகிறார். மகாமண்டபத்தில் தெற்கு நோக்கி அம்பாள் பிருகநாயகி தனி சன்னதி கொண்டு அருள் பாலிக்கின்றாள். பிரகாரத்தில் தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், வள்ளி தெய்வ யானையோடு சுப்பிரமணியர், துர்க்கை, சண்டிகேஸ்வரர், நவகிரகங்கள், ஔஷத பைரவர் சன்னதிகள் உள்ளன. நவராத்திரி நாயகியான பிருகநாயகியை தவமுனிவர்கள் தினமும் வழிபட்டு வந்தனர். அம்பிகையின் திருவடிகளுக்கு அடியில் சக்திமிக்க ஸ்ரீசக்கரம் நிறுவப்பட்டுள்ளது. இவளை காயத்ரி, சாவித்ரி, சரஸ்வதி ஆகிய தேவியர் சூரிய சக்தி வடிவமாக வழிபடுகின்றனர். இவர்கள் வழிபடவே காயத்ரி துரிய காயத்ரி மந்திர வடிவில் யந்திர வடிவமாக ஸ்தூபத்துடன் கூடிய மகா காயத்ரி பீடத்தில் எழுந்தருளியுள்ளார். இந்த கோவில் சந்திர பகவான் தேவியையும் சூரியன் சுவாமியையும் வழிபடுவதாக ஐதீகம். இறைவனை வணங்கி வழிபட்டால் எப்பேற்பட்ட நோய்களும் குணமடையும் என்பது ஐதீகம். அம்பாளே தீர்க்க சுமங்கலி பாக்கியத்தை அருளுகிறார். இக்கோயில் நோய் நிவாரண ஸ்தலமாக உள்ளது. தமிழ் வருடப்பிறப்பு, நவராத்திரி, கந்தசஷ்டி, திருக்கார்த்திகை மாத சிவராத்திரிகள், மகா சிவராத்திரி, அன்னாபிஷேகம் முதலியவை இங்கு விழா நாட்கள். நோய்களை குணமாக்கி வளம் தந்து வாழ்க்கையில் குதூகலமாக்கும் மாத்தூர் ஸ்ரீ பிருகநாயகி சமேத ஸ்ரீ ஔஷதபுரீஸ்வரரை வழிபட்டு நல்லருள் பெறுவோமாக. ஓம் நம சிவாய.